ஒரு மனிதன் கொடுக்கல் வாங்கல் பண்ணும்போது உன்னுடைய குணம் தெரிஞ்சிடும். பல பேர் இருக்கிறார்கள், காசு பணம் என்று வந்துவிட்டால் பெற்ற தாய் என்றும் பார்க்க மாட்டார்கள், வளர்த்த தந்தை என்றும் பார்க்க மாட்டார்கள், பண பேய் பிடித்தவர்களாக இருப்பார்கள். சில பேர் இருக்கிறார்கள், பெரிய தாடி வைத்துக் கொள்வார்கள், இஸ்லாமிய அடையாளங்களை எல்லாம் உடல் முழுக்க வைத்திருப்பார்கள், ஆனால் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க மாட்டார்கள். வேடிக்கையாக ஒரு கதை சொல்வார்கள். ஒரு பெரிய மனிதர், அவரை பார்த்தால் ஏதோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரரை போல தோன்றும், ஒரு நபி தோழரை போல தோற்றம் அளிப்பார் அவர். அப்படிப்பட்ட மனிதர் ஒரு சராசரியான மனிதரிடத்திலே கடன் வாங்கியிருக்கின்றார். வாங்கிய கடனை திருப்பி கேட்க போனால் நாளைக்கு வா, நாளை மறுநாள் வா, அடுத்த வருடம் வா என்று அவரை அலைக்கழித்துக் கொண்டே இருந்தார். ஒரு நாள் அவரை வளைத்து பிடித்து அவருடைய அலுவலகத்துக்கு போய்விட்டார். அவர் இருக்கின்ற நேரமாக பார்த்து, தயவு செய்து எனக்கு என்னிடத்திலே வாங்கிய கடனை திருப்பி தாருங்கள் என்று அவர் மன்றாடிய போது, அவர் தன்னுடைய டேபிளுக்கு கீழே இருக்கக்கூடிய டிராயரை இழுத்து திறந்து அதில் இருந்து ஒரு புளியங்கொட்டையை தூக்கி டேபிளிலே வைத்தாராம். சொன்னாராம், இந்த புளியங்கொட்டையை இன்றைக்கு நான் பூமியில் மண்ணை தோண்டி புதைக்கப் போகின்றேன். அது மெல்ல செழித்து வளர்ந்து பெரிய மரமாகி புளியங்காய்களை அது விளைத்து என்னை பெரிய செல்வந்தனாக ஆக்கும். அப்படி அது மரமானவுடன் முதல் தடவை அதை பறித்து விற்று அதில் கிடைக்கிற லாபத்தை வைத்து உன் கடனைத்தான் அடைக்கப் போகின்றேன் என்று சொன்னாராம். கடனை கொடுத்தவர் ஒரு மாதிரியாக சிரித்திருக்கின்றார். என்னடா இப்படி ஏமாற்றுகின்றானே என்று. புளியமரம் புளியம்பழத்தை தருவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும், இவன் இப்படி நம்மை ஏமாற்றுகின்றானே என்று ஒரு மாதிரி கேலியாக சிரித்திருக்கின்றார். சிரித்தவுடன் சொன்னாராம் அவர், கடனை வாங்கியவர், ஏன் சிரிக்க மாட்டீங்க, அதான் பணம் வரப்போவதில்லை, அந்த சிரிப்பு உங்களுக்கு, அதான் பணம் வரப்போவதில்லை, அதனால சிரிப்பு வரத்தான் செய்யும் சொன்னாராம். அன்பானவர்களே, இப்படி இனிக்க பேசி ஏமாற்றுகின்ற எத்தர்கள் ஏராளம் இருக்கின்றார்கள். தோற்றத்தில் தன்னை பெரிதாக காட்டிக்கொண்டு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஒரு மனிதன் தொழுகையில் காட்டுகின்ற பணிவையும் குலைவையும் வைத்து அவனை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். காசு பணத்தில் ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்கிறானோ அதுதான் அவனுடைய இயல்பு சுபாவம். மாலிக் இப்னு தீனார் என்கிற புகழ்மிக்க ஒரு இறைநேச செல்வர் இருந்தார். அவருடைய தந்தை பெயர் தீனார், மாலிக் அவருடைய பெயர். அவர்கள் சொன்னார்கள், தீனார் என்றால் அரபு மொழியிலே தங்க காசு என்று பொருள். தீனார், அதை தீன் நார் என்று இரண்டு சொற்களாக பிரித்து சொன்னார்களாம். தீனார் என்றால் தங்க காசு. ஆனால் அவர்கள் சொன்னது தீன் நார், இரண்டு சொற்களின் இரண்டு வார்த்தைகளின் இணைப்பு தான் தீனார். தீன் என்றால் சன்மார்க்கம் என்று பொருள், நார் என்றால் நரகம் என்று பொருள், நெருப்பு நரகம் என்று பொருள். அதாவது நீ தங்க காசுகளை ஈட்டுவது, காசு பணத்தை சேகரிப்பது மார்க்க அடிப்படையில் ஒழுக்கமாக நீ அந்த தங்க காசுகளை ஈட்டினால் அதுதான் உனக்கு மார்க்கம், அதுதான் உன்னுடைய சன்மார்க்கம், அதுதான் உன்னுடைய ஒழுக்கம். நெறி தவறி தவறான பாதையில் அந்த பொருளை ஈட்டினால் அதுதான் உனக்கு நரகம். நீ உன்னுடைய செல்வத்தை சரியான பாதையில் ஈட்டப் போகிறாயா அல்லது நரகத்துக்கு செல்லும் பாதையில் ஈட்டப் போகிறாயா என்பதை நீ முடிவு செய்து கொள் என்பதை அந்த தீனார் என்ற சொல்லே உணர்த்துகிறது என்று சொன்னார்கள்.